ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன். அந்த சுவாமி இந்த காதுல தோடு ஒரு காதுல குழை போட்டுன்னு இருப்பாரு. அது எப்படின்னு கேட்டாக்கா, அங்க கோபஸ்திரீகளோட அப்படியே ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பந்தயம் வச்சாங்களாம். யாரு சீக்கிரமா போய் கடகடன்னு உடையெல்லாம் அணிந்து கொண்டு நகையெல்லாம் கரெக்டா போட்டுக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ணவங்க அப்படின்னு ஒரு இது வச்ச போது அவசர அவசரமா கிருஷ்ணர் ஓடி போய் ட்ரெஸ் எல்லாம் போட்டுன்னுட்டார். ஒரு காதுல தோடு, ஒரு காதுல இன்னும் என்னதையோ வேற ஒண்ணு ஜிமிக்கி மாதிரி உனத்த மாட்டின்னுட்டார். இன்னைக்கும் அந்த பெருமாள் காதுல பார்த்தேன்னா ஒரு காதுல ஒண்ணு, இன்னொரு காதுல ஒண்ணுன்னு. அப்புறம் அந்த யசோதை உருட்டி கொடுத்த அந்த வெண்ணையும் தன் கையில வச்சுட்டு இருப்பார். கோல் ஒண்ணு வச்சுட்டு இருப்பார். அந்த கோலுக்கு பேர் செண்டுன்னு பேரு. செண்டலங்காரர்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த செண்டு கோலை வச்சுண்டு நல்ல குண்டா முழு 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 முழுன்னு அந்த சுவாமிய பார்த்து பார்த்து ரசிக்கலாம். ஏன்னு கேட்டா அதுக்கு எந்த நகை போட்டாலும் அப்படி பொருந்தும். இந்த தலத்துல இருக்கிற உற்சவர் சிலை வெண்கலத்தால் ஆனது. நல்ல கனமா முழு முழுன்னு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அழகிய திருமேனி. இது சோழர் காலத்தை சேர்ந்தது. இந்த ராஜகோபால சுவாமி இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேஷ்டி அணிஞ்சு அதையே தலப்பாகையா சுருட்டி தனது வலது கையில வெண்ணையோட செண்டுங்கிற கோலும் வச்சுட்டு இருக்க. இடுப்புல சலங்கை, சாவி கொத்து, கையில வளையல், கால்ல தண்டை, கொலுசு, குழந்தை மாதிரி இந்த இந்த நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கார். கூடவே ஒரு பசுவும் ரெண்டு கண்ணுக்குட்டியும் இருக்குமா. ஆகையினால இவர் கையில ஒரு தந்தம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? கிருஷ்ணர் பலராமனை அழிக்கிறதுக்கு கம்சன் குவலையா பீட்டம் அப்படின்னு ஒரு யானையை ஏவி விட்டார். அந்த கிருஷ்ணன் யானையின் தந்தத்தை ஒடித்து அதனை அடக்கினார். அதனால அவர் கையில ஒரு தந்தமும் இருக்கு. இதெல்லாம் நம்ம கிட்ட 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 போய் பார்த்து ரசிக்க வேண்டிய திருமேனி. அந்த ஒரு அழகு அது நமக்கு மட்டும் தெரிஞ்சா போறாது, அடுத்த தலைமுறைக்கு நாம சொல்லணும். சரியா?